இந்த குறுகிய காலத்துக்குள் ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூறு கோயில்களுக்கு திருப்பணி முடிந்து குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. கோயில் நிலங்களில் மீட்கப்பட்ட சொத்து ஆறாயிரத்தி எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலம் மீட்கப்பட்ட சொத்து. கோயில் சரியானபடி நிலங்களை மீட்டாலேயே தமிழ்நாடு பட்ஜெட் போட்டு விடலாம் என்று ஒரு வார்த்தையை ஒரு நீதியரசர் பயன்படுத்தி இருக்கிறார். உண்மை, கோயிலுக்கென்று அவ்வளவு நிலங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்து சமய அறநிலையத்துறையின் மூலமாக பதினேழு சமண கோயில்களுக்கு கூட நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இத்தனை கோயில் கும்பாபிஷேகம் ஆயிருக்க, ஒரு கோயிலுக்காவது அவர் போனாரா என்று ஒரு கேள்வி கேட்டார். அவருக்கும் சேர்த்து தான் அவர் துணைவியார் போய்கொண்டிருக்கிறாரே, அது உங்களுக்கு போதாதா? நம்முடைய புதுவை கவர்னர் வருகிற எல்லா இடத்திலும் அவர் கணவர் வருகிறாரா என்ன? அதுபோல் அவரவருடைய வேலையை அவரவர்கள் பார்க்கிறார்கள் என்ற அளவிலே அவர்கள் அந்த அருமையான பணியினை சகோதரியாரிடத்தில் கொடுத்திருக்கிறார்கள். நான் மேல் ஜாதி, என்னை தொடுவதற்கு பதிலாக நீங்கள் ஈரத்துண்டை நடுவிலே போட்டு மேலே கை வைக்கிறீர்கள், ஆனால் உறங்காவில்லியை மட்டும் தினம் தொட்டு கொண்டு வருகிறீர்கள். ராமானுஜர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் மேல் வகுப்பு என்ற அகங்காரம் உனக்கு இருக்கிறது அல்லவா, அந்த தீட்டு எனக்கு ஆகாது என்பதற்காகத்தான் நான் உன்னை தொடவில்லை என்றார். உங்கள் மரபுப்படி எல்லோரையும் அவர்களே அவர்களே என்று நான் அழைக்காததிலிருந்து நான் இன்னும் இந்த கட்சியில் இல்லை என்பதை மற்றவர்கள் புரிந்து கொண்டால் அதுவே எனக்கு போதுமானது. நான் பொது மனிதன். எதனாலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய இந்த பிறந்த நாள் விழாவில் பங்கேற்பதற்கு வருகிறேன் என்பதை சுருக்கமாக சொல்லி விடைபெற வேண்டும். சிலர் தெரிந்து வைத்திருப்பார்கள், நானும் அவரும் ஒரே கல்லூரியில் பயின்றோம், ஒரு கல்லூரி கால ஒரு சின்ன நட்பு என்று சில பேர் சொல்வார்கள். அதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. நானும் கல்லூரிக்கு போனதில்லை, அவரும் கல்லூரிக்கு வந்ததில்லை. காரணம், நான் பேச்சு போட்டி என்று போய்கொண்டே இருப்பேன், அவர் போராட்டம் என்று போய்கொண்டே இருப்பார். எனவே எங்களுக்குள் ஒரு ஒற்றுமை, கல்லூரியில் போகாமல் இருந்திருக்கிறோம் என்பதில் ஒரு பெரிய ஒற்றுமை இருந்திருக்கிறது. கல்லூரிக்கு போகாமலேயே புகழடைந்திருக்கிறோம் என்பதும் ஒரு இன்னொரு ஒற்றுமை அமைந்திருக்கிறது. அதை தவிரவும் அவர்களின் மீது ஒரு அன்பு காட்டி இந்த இந்து சமய அறநிலையத்துறையிலே ஒரு உயர்ந்த நிலையிலே இருந்து ஆலோசனை சொல்லுகிற பொறுப்பில் பணித்திருக்கிறார்கள். அதனால் நல்ல செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. ஐயா நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், இந்த ஆன்மீகத்துக்கும் இந்த அரசுக்கும் என்ன தொடர்பு என்று பல பேர் கேட்கிறார்கள், அவற்றை உணர வேண்டும் என்று சொன்னார்கள். நேற்று ஆலோசனை கூட்டம் நடந்தது. விளையாட்டல்ல, இந்த குறுகிய காலத்துக்குள் ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூறு கோயில்களுக்கு திருப்பணி முடிந்து குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கிறது.
இது என்ன ஒரு சாதாரணமான வேலை என்று நினைக்கிறீர்களா? அது மட்டுமல்ல, மீட்கப்பட்ட சொத்து, கோயில் நிலங்களில் மீட்கப்பட்ட சொத்து ஆறாயிரத்தி எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலம் மீட்கப்பட்ட சொத்து. நேற்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் ஒரு நடுவிலே அவருடைய தீர் அந்த வழக்குக்கு நடுவிலே ஒரு கமெண்ட் அடித்திருக்கிறார். அழகான ஒரு செய்தி. கோயில் சரியானபடி நிலங்களை மீட்டாலேயே தமிழ்நாடு பட்ஜெட் போட்டு விடலாம் என்று ஒரு வார்த்தையை ஒரு நீதி அரசர் பயன்படுத்தி இருக்கிறார். உண்மை, கோயிலுக்கென்று அவ்வளவு நிலங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலங்களை மீட்பது என்பது சுலபம் அல்ல. அதை பல செல்வாக்கான மனிதர்கள் கையில் வைத்திருப்பார்கள். ஆறாயிரத்தி எழுபத் ஆறாயிரத்தி எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலங்களை அறநிலையத்துறை மீட்டிருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நூத்தி நாற்பத்தி மூன்று திருக்குளங்களை சீரமைப்பதற்கு நூத்தி நாற்பத்தி மூன்று திருக்குளங்களை சீரமைப்பதற்கு எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதுல இன்னொரு பெரிய சிறப்பு, ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில்களை புதுப்பிப்பதற்கு என்று ஒரு நூறு கோடி ரூபாய் தனியாக ஒதுக்கப்பட்டு ஆயிரம் ஆண்டு கால பழமையான கோயில்கள் எல்லாம் திருப்பணி செய்யப்பட வேண்டும் என்று ஒரு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள். இப்படி மனமுவந்து எல்லாவற்றிற்கும் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். எனவே இந்து சமய அறநிலையத்துறையின் மூலமாக பதினேழு சமண கோயில்களுக்கு கூட நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதை எதற்காக சொல்லுகிறேன்? நல்ல காரியங்கள் நடப்பதற்கு எந்த வகையிலும் அவர்கள் குறுக்கே இல்லை, மாறாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த நிலையில் அதை ஒத்துக்கொள்வதில் என்ன கஷ்டம் இருக்கிறது? அதை பாராட்டுவதில் என்ன தவறு இருக்கிறது? அதனால் இப்படி ஒரு நல்ல காரியத்திற்கு அவர்கள் சிறந்த ஒரு மனிதரையும் தேர்ந்தெடுத்து அவரிடத்தில் பொறுப்பை ஒப்படைத்து இதை வெற்றிகரமாக செய்து கொண்டிருப்பதாலே அவருக்கு நம்முடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் இந்த நல்ல நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதை பற்றி சொன்னபோது எங்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு புதுவை கவர்னர் அவர்கள் ஒரு கமெண்ட் அடித்தார். இத்தனை கோயில் கும்பாபிஷேகம் ஆயிருக்க, ஒரு கோயிலுக்காவது அவர் போனாரா என்று ஒரு கேள்வி கேட்டார். அவருக்கும் சேர்த்து தான் அவர் துணைவியார் போய் கொண்டிருக்கிறாரே, அது உங்களுக்கு போதாதா? யார் யாரிடத்தில் என்னென்ன பொறுப்பு என்று கொடுத்திருக்கிறார், அந்த வேலையை அவரிடத்தில் கொடுத்திருக்கிறார், அவர் போய் வருகிறார். நம்முடைய புதுவை கவர்னர் வருகிற எல்லா இடத்திலும் அவர் கணவர் வருகிறாரா என்ன? அதுபோல் அவரவருடைய வேலையை அவரவர்கள் பார்க்கிறார்கள் என்ற அளவிலே அவர்கள் அந்த அருமையான பணியினை சகோதரியாரிடத்தில் கொடுத்திருக்கிறார்கள். இதை பற்றி நாம் ஏன் யோசிக்க கூடாது என்று அவர்களுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகின்றேன்.
எதனாலே நான் இந்த மேடைகளில் நிற்கிறேன் என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். எனக்கு எப்போதும் ஒரு கட்சி சார்ந்து வாழ்கிற பழக்கம் இல்லை. என்றாலும் எதற்காக இந்த மேடைகளில் வந்து நான் நிற்கிறேன் என்று என் மீது ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். ஒரே காரணம்தான், இந்த உலகத்தில் வேறுபாடுகளும் மனித குலத்தில் பாகுபாடுகளும் மலிந்து கிடந்த காலத்தில் மனிதர்கள் எல்லோரும் சமம் என்பதை அறிவிப்பதற்கு ஒரு இயக்கம் தேவைப்பட்டது. அது சமய இயக்கமாக மட்டுமே இருந்தால் சமுதாயத்தில் அது வெற்றி பெற்றிருக்க முடியாது. அந்த சமய இயக்கமாக ராமானுஜரை போன்றவர்கள் முயற்சி எடுத்தாலும் கூட, வள்ளலாரை போன்ற கருணை முனிவர்கள் முயற்சி எடுத்தாலும் கூட, அது முழு வெற்றி பெற முடியாதபடி சமய உலகத்தின் முயற்சி மறுபடி மறுபடி தோற்கடிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் இந்த முயற்சியை சமூகம் மேற்கொள்ள வேண்டும் என்று தந்தை பெரியார் முடிவு செய்ய, அதை அறிஞர் அண்ணா அவர்கள் வழிமொழிய, அதை ஆட்சி காலத்தில் செய்து காட்டிய பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இருந்த காரணத்தால் இன்றைக்கு மனிதர்கள் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்கிற கோட்பாட்டை சட்டபூர்வமாக நிறைவேற்றி இருக்கிற ஒரே காரணத்தால் தான் இந்த மேடையில் நானும் நிற்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. பாரதி சொன்னார், குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று எழுதி வைத்தார். அதுதான் மனித நேயம். ஒரு மனிதனை அவமதிக்க கூடாது, நீ தாழ்ந்தவன் என்று சொல்லக்கூடாது. குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். நான் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சமய மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறவன். என்னை ஒரு பேச்சாளர் சொல்லுகிறார், அவர் ஒரு சூத்திர உபன்யாசகர் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அவர் ஒரு சூத்திர உபன்யாசகர் என்று பேசுவது குல தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்ற பாரதி வரியை அவர் படித்திருந்தார் சொல்லி இருப்பாரா? அப்படியானால் சமய உலகம் சமத்துவத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினால் கூட அதை சமூக ரீதியாக செய்வதற்கு சட்டமும் அரசும் தேவைப்படுகிறது என்ற காரணத்தால் தான் நான் இதை செய்வதற்கு தயாராக இருக்கிற இவர்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அவ்வளவுதான். எனக்கு சுயநலமான எந்த ஹிடன் அஜெண்டா ஹிடன் அஜெண்டா எதுவும் கிடையாது. நான் எதையும் பெற வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. பலருக்கு தெரியாத விஷயம், டாக்டர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் அவர்கள் முதல்வராக இருந்த காலத்திலே, டாக்டர் ராஜாராம் அவர்கள் சபா அமைச்சராக இருந்த காலத்திலே என்னிடத்திலே ஐயா ராஜாராம் அவர்கள் ஒன்று சொன்னார். ஒய்எம்சிஏ பட்டிமண்டபத்தில் பார்க்கிற போது, ஏய்யா நீ கோயில் குளம்னு பேசி வீணா போறியேன்னு தலைவர் கவலைப்படுறாரு, வாயா நீ அங்க வந்து பாரு தலைவரை, கோயில் குளம்னு சொல்லி இப்படி பேசி வீணா போறியே, வா தலைவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, உன்னை வர சொன்னாரு அப்படின்னு. நான் சொன்னேன், நான் நல்லா இருக்கிறேன்ற செய்தி அவங்க கிட்ட சொல்லுங்க, என்னைக்கும் என்னை இறைவன் நல்லா வச்சிருக்கான்னு சொல்லுங்க, அவருடைய அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுங்கள்னு. நான் ஏதோ இன்று சில சில்லறை லாபங்களுக்காக இவர்களோடு இணைந்திருப்பதாக பேசுகிறார்கள் என்றோ அழைக்கப்பட்ட பிறகும் கூட இன்று வரை என் தனித்தன்மையை காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் மனத்தோடு உவந்து சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போது மனிதநேய விழாவுக்கும் இந்த ஐயா சேகர் பாபு அவர்கள் நடத்துகிற விழாவுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்பீர்கள். ஒரு காலத்தில் கோயிலுக்கு போனால் விபூதி கொடுப்பார்கள், குங்குமம் கொடுப்பார்கள். நீங்கள் சில பெருமாள் கோயிலுக்கு போனால் வேண்டியவருக்கு பொங்கல் கொடுப்பார்கள், புளியோதரை கொடுப்பார்கள். ஆனால் இன்று அப்படி அல்ல. நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய பெரிய கோயில்களுக்கு நீங்கள் போனால் காலை முழுவதும், காலை தொடங்கி மாலை முழுவதும் வருகிறவர்களுடைய பசி தீர வேண்டும் என்பதற்கான அன்னதானம் வழங்கப்படுகிறது. யாராக இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் கவலை இல்லை, எல்லோருக்கும் அந்த கோயிலில் உணவு வழங்கப்படுகிறது. பள்ளிக்கூடங்களில் முதல்வர் அவர்கள் உணவு வழங்குவதை பற்றி அவர்கள் பேசினார்கள். அதுபோல் கோயிலுக்கு வருகிற பக்தர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்கிற திட்டத்தை இப்போது நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மனிதநேயம் என்று நாம் கொண்டாட வேண்டிய ஒன்றில்லையா? அது மட்டுமல்ல, நான் முதலிலேயே சொன்னேன், சமத்துவம் என்பது மிக முக்கியமான ஒன்று. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பேசுகிறார் திருவள்ளுவர். சமத்துவத்தை பலர் பல வகையில் முயற்சி செய்தார்கள். நம்முடைய ஆழ்வார்கள் ஆய்வு மையத்தினுடைய நிறுவனர் ஐயா டாக்டர் jagathrakshakan அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நன்கு தெரியும், சமத்துவத்தை நிறுவுவதற்கு எவ்வளவோ சமய ஞானிகள் பாடுபட்டார்கள். ராமானுஜர் ஆற்றிலே குளிப்பதற்கு போவார். ஆற்றிலே குளிப்பதற்கு ராமானுஜர் போகிற போது அவர் நடந்து போவதற்காக தோள்களிலே கை வைத்துக் கொண்டு நடக்க வேண்டும். அப்படி தோளிலே கை வைத்துக் கொண்டு காவிரி ஆற்றிலே குளிக்க போவார். மறந்து விடாதீர்கள், தங்களை மேல் வகுப்பு என்று யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் தோள் மீது கை வைத்துக் கொண்டு அவர் காவிரி ஆற்றிலே போய் குளிக்க போவார். ஆனால் ஒரு ஆச்சரியம், காவிரியில் குளித்துவிட்டு எழுந்து வெளியிலே வருகிற போது இந்த உலகம் தாழ்த்தப்பட்ட என்று சொல்லுகிறது அந்த வகுப்பை சார்ந்த உறங்காவில்லி என்ற ஒருவருடைய தோளிலே கை வைத்துக் கொண்டு திரும்ப வருவார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், தங்களை மேல் வகுப்பு என்று சொல்லுகிறவர்களை குளிப்பதற்கு முன்பு தோளில் கை வைத்துக் கொண்டு போய் குளிப்பது, குளித்து விட்டு வருகிற போது தாழ்த்தப்பட்ட என்று சொல்லுகிற ஒரு தோழருடைய தோளின் மீது கை வைத்துக் கொண்டு ராமானுஜர் வருவார். உடனே சில பேர் யோசித்தார்கள், ஒரு நாள் இவனை நகர்த்தி விட்டால் அவர் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம் என்று நினைத்தார்கள்.
ராமானுஜர் என்ன செய்தார்? வெளியில் வந்தவர் உறங்காவில்லி வரவில்லையா என்று கேட்டார். இல்லை, வேற வேலையா வெளியில போயிருக்கிறான், நீங்க என்னுடைய தோள்ல கை வைத்துக் கொண்டு வாருங்கள் என்று மேல் வகுப்பை சார்ந்தவர்கள், மேல் வகுப்பு என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே ராமானுஜர் ஒரு காரியம் பண்ணினார். மேல் துண்டை எடுத்து காவிரி ஆற்று தண்ணீரில் நனைத்து அந்த ஈரத்தோடு துணியை மடித்து அந்த மேல் வகுப்பு என்று சொல்லுகிற தோழருடைய தோள் மேலே போட்டு அந்த கையை அதற்கு மேலே வைத்துக் கொண்டு போகலாம் என்றார். அவருக்கு கோபம் வந்து விட்டது. நான் மேல் ஜாதி, என்னை தொடுவதற்கு பதிலாக நீங்கள் ஈரத்துண்டை நடுவிலே போட்டு மேலே கை வைக்கிறீர்கள், ஆனால் உறங்காவில்லியை மட்டும் தினம் தொட்டு கொண்டு வருகிறீர்கள், நான் மேல் வகுப்பு என்னை தொடுவதற்கு ஏன் யோசிக்கிறீர்கள் என்று கேட்டபோது ராமானுஜர் ஒரு வார்த்தை சொன்னார். நான் மேல் வகுப்பு என்ற அகங்காரம் உனக்கு இருக்கிறது அல்லவா, அந்த தீட்டு எனக்கு ஆகாது என்பதற்காகத்தான் நான் உன்னை தொடவில்லை என்றார். அந்த அகங்காரம் உன்னிடத்திலிருந்து எனக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உன்னுடைய தோளிலே கை வைக்கவில்லை, ஈரத்துண்டை குறுக்கத்திலே போட்டேன் என்று ஒரு பதில் சொன்னார். இப்படியெல்லாம் சமயத்தில் புரட்சி செய்து கொண்டிருந்த ஞானிகள் ராமானுஜர் தொடங்கி, நாராயண குரு தொடங்கி, வள்ளலார் தொடங்கி எத்தனையோ பெரியோர்கள் முயற்சி செய்து கொண்டே இருந்தார்கள். எவ்வளவு சமய ஞானிகள் முயற்சி செய்தாலும் கூட அரசும் சட்டமும் கையில் எடுத்தால் மட்டும்தான் சமத்துவம் என்பது ஒரு நாட்டில் பூரணமாக மலர முடியும். எனவே நாம் இன்றைக்கு நல்ல கருத்துக்களை, சமத்துவத்தை முன்வைக்கிற ஒருவருக்கு துணையாக இருப்பதற்காக நான் இந்த மேடையில் நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். மூன்று விஷயங்களை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியில் வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் தமிழ் கோயிலுக்குள் நுழைய முடியாது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தமிழ் வழி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த அரசு விரும்புகிறது. தமிழில் குடமுழுக்கு செய்யப்பட வேண்டும் என்பதை இந்த அரசு விரும்புகிறது. இதற்கான ஆலோசனைகளை வழங்குவதற்காக எங்களை நியமித்திருக்கிறார்கள். தமிழ் வழி அதை வழிபாட்டை நிகழ்த்துவதற்கு ஆகமங்கள் தடையாக இருக்கின்றனவா என்று ஒரு கேள்வி கேட்கிறார்கள். கொஞ்சம் அரசியலும் சட்ட அறிவும் உடையவர்களுக்கு புரியும். இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், இந்திய நாட்டில் இருக்கிற எத்தனை விதமான கொள்கைகள் பேசப்பட்டாலும் இந்திய அரசமைப்பு சட்டம்தான் எல்லாவற்றையும் விட மேலானது என்று அரசமைப்பு சட்டம் தெளிவாக அறிவித்து விட்டது. ஒவ்வொரு மதத்துக்கு என்று ஒரு பழக்கம் இருக்கலாம், ஒவ்வொரு மதத்துக்கு என்று ஒரு நூல் இருக்கலாம், ஒவ்வொரு மதத்துக்கென்று ஒரு விதி இருக்கலாம். எந்த விதி எந்த மதத்தில் இருந்தாலும் எல்லாவற்றையும் விட இந்திய அரசமைப்பு சட்டம்தான் வலிமையானது என்பதை உச்ச நீதிமன்றம் தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கிறது. எனவே சமயங்களில் சமத்துவத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினாலும் கூட சட்டமும் நீதிமன்றமும் முடிந்தால் மட்டும்தான், முயன்றால் மட்டும்தான் முழுமையான சமத்துவத்தை காண முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் யாரையும் விமர்சித்து எனக்கு பழக்கமில்லை, ஆனாலும் ஒரு ஆச்சரியத்தினால் பார்க்கிறேன். நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நிறைய மாற்றங்களை செய்வார்கள் என்று உலகம் எதிர்பார்த்தது. உண்மையில் சில மாற்றங்களை செய்தார். அதாவது பாராளுமன்றம் என்பது எல்லாரும் வந்து போகிற, எல்லா மதத்தவரும் வந்து போகிற இடம் என்பதை மாற்றி ஒரு சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே உள்ளே வந்து பூஜை செய்வது போல பாராளுமன்றத்தில் ஒரு ஆச்சரியத்தை செய்து வைத்தார். பெரிய ஆச்சரியம். கோயில் என்பது சாமியார்கள் பிரதிஷ்டை செய்ய வேண்டிய இடம் என்பதை மாற்றி ஒரு பிரதம மந்திரி போய் நின்று அங்கு பிராண பிரதிஷ்டை செய்வதில் முயற்சி செய்து பார்த்தார். எவ்வளவு பெரிய மாற்றம் பார்த்தீர்களா? சாமியார்கள் செய்ய வேண்டிய வேலையை பிரதமர் செய்கிறார், பிரதமர் செய்ய வேண்டிய வேலையை சாமியார்கள் செய்கிறார்கள். இது மிகப்பெரிய மாற்றம். இந்த மாற்றத்தினால் நாட்டுக்கு நல்லதா இல்லை தீமையா என்பதை நீங்கள் தான் யோசித்து முடிவு செய்ய வேண்டும். நான் எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கம் இனி உண்டோ என்று கேட்கிறார் பாரதி. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? ஒரு அலட்சியமா ஒருத்தரை பார்வை பார்த்தா அவங்க எவ்வளவு வேதனைப்பட்டு போவாங்க. ஏ பட அப்படின்னு பார்த்த மாத்திரத்திலேயே அவர்கள் மனசு துன்பப்படும். ஒரு சூஃபி கதை ஒன்று இருக்கு. ஒரு நாய் படுத்திருக்கிறது. அந்த நாய் மேல தன்னுடைய துணி படக்கூடாதுங்கிறதுக்காக அவர் என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய ஆடையை கொஞ்சம் உயர்த்துறார், அது மேல பட வேண்டாம் அப்படின்னு இப்படி ஒசத்துறாரு. அப்படி அருவருப்பா அந்த நாயை பார்க்கிறாரு. அந்த நாய் அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டுச்சு, ஏய், என் மேல உன் துணி பட்டுட்டா அந்த அழுக்கையோ தீட்டையோ போக்க முடியாதா? கடல்ல தண்ணீர்ல போய் நனைச்சோ இல்ல வேற தண்ணீர்ல நனைச்சோ அந்த அழுக்க போக்கிட முடியாதா? ஒன்னு தெரிஞ்சுக்கோ, என் மேல உன் துணி பட்டிருந்தா அதை தண்ணீர்ல கழுவிடலாம். ஆனா இப்ப நீ என்ன அருவருப்பா ஒரு பார்வை பார்த்தியே, அந்த அழுக்க ஏழு கடல்ல குளிச்சாலும் கழுவ முடியாது. இது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? ஒரு மனிதரை அவமதிப்பாக பார்ப்பதை விட துன்பகரமான செய்தி இந்த உலகத்தில் இல்லை. மனித குலத்தில் சமத்துவம் வேண்டும் என்று சொன்னால், எல்லோரும் ஒரு சமநிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால், அதற்கான முயற்சியில் ஒரு அரசும் ஒரு கொள்கையும் இந்த மக்களுக்கு தேவைப்படுகிறது. எனவே தமிழில் வழிபாடு, எல்லோரும் சமம் என்கிற ஒரு உணர்வு கொள்கை. ஆனா ஒன்றை மறந்து விட்டார்கள் இந்த மக்கள். உண்மையாகவே இந்த நாட்டிலே, நான் இப்படி பேசுவதற்காக எனக்கு அப்படி பேசி பழக்கம் இல்லை என்றாலும் ஒரு உண்மைக்காக சொல்லுகிறேன், பேக்வேர்ட் மோஸ்ட் பேக்வேர்ட் என்றெல்லாம் இருந்த மக்களுக்கு ஒரு காலத்தில் இழைக்கப்பட்ட அவமானங்களையும் அநீதிகளையும் மாற்றி அவர்கள் மருத்துவர்களாகவும் பல்வேறு உயர்ந்த பதவிகளுக்கும் வருவதற்காக எத்தனை பெரிய சாதனைகளை செய்த ஒரு இயக்கம் இந்த இயக்கம் என்பதை அவர்கள் கொஞ்சம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு வளருகிறவர்கள் அதை நினைத்து கூட பார்ப்பதே இல்லை. ஒரு ஒரு மாற்றம் சமூகத்தில் நிகழாமல் இருந்திருந்தால் குறிப்பிட்ட சிலர் மட்டுமே உச்சத்தில் இருந்திருப்பார்கள், பலர் உயரங்களை தொட முடியாமல் போயிருக்கும். எனவே பலர் உயரங்களை தொடுவதற்கு தேவையான சமய சமூக சமத்துவத்தை இவர்கள் முன்வைத்த ஒரே காரணத்தினால்தான் இன்றும் அவர்களோடு நான் இருக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறேன் என்பதை என்னுடைய மனதில் இருக்கிற கருத்தாக தெரிவித்து, நம்முடைய மாண்பமை முதல்வர் அவர்கள் நீண்ட உடல் நலனோடு ஆரோக்கியத்தோடு ஆயுளோடு வாழ வேண்டும். நேற்று அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு எங்களுக்கு அறநிலையத்துறை கூட்டத்தில் கிடைத்தது. ஒரு வார்த்தை சொன்னேன், ஒரு நாள் உங்களுடைய பிறந்த நாள், மற்ற எல்லா நாளும் உங்களுக்கு சிறந்த நாள் என்று அமைய வேண்டும் என்கிற வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து, நான் மிகுந்த மரியாதைக்குரிய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களையும் எங்கள் நயவுரை நம்பி அவர்களையும் இந்த மேடையில் சந்திக்கிற வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.